அத்தை, அத்தை, இங்க கொஞ்சம் வாங்களேன்.
என்னம்மா? இதோ வரேம்மா. சொல்லுடா, என்ன விஷயம்?
இது பாத்தீங்களா அத்தை, எங்க அம்மா வீட்டுல என்ன வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு?
என்னடா வாங்கி கொடுத்தாங்க?
நேத்து என்னோட பர்த்டேன்னு போனேன்ல அத்தை, எங்க அம்மா மூணு சவரத்துல செயின் வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்களேன்.
சூப்பரா இருக்குமா இந்த செயின், ரொம்ப அழகா இருக்கு. அம்மா வீட்டுக்கு போனா சும்மாவே வரமாட்டேன், ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு தான் வரேன். ஏய் உமா, இங்க வாடி.
சொல்லுங்க அத்தை, எதுக்கு அத்தை கூப்பிட்டீங்க?
பாத்தியா என் சின்ன மருமகளை அவங்க வீட்டுக்கு போயிட்டு பர்த்டேக்கு மூணு சவர செயின் வாங்கிட்டு வந்திருக்கான். இது வரைக்கும் உங்க வீட்டுல ஒரு குண்டு மணி தங்கம் வாங்கி கொடுத்துருக்காங்களா?
அத்தை, எங்க வீட்டுல இப்ப கஷ்டம் அத்தை. அவங்க கிட்டே இருந்தா கண்டிப்பா அவங்களும் செய்வாங்க அத்தை. நாங்களும் நல்லா வாழ்ந்த குடும்பம் தான் அத்தை.
ஆமா, செஞ்சு கிழிச்சிடுவாங்க. செஞ்சுட்டா உன்னை இன்னும் பிடிக்கவே முடியாது.